பூ கட்டுறது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நூல் எடுத்துக்கோங்க, ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நூலுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா டைட்டாக முடி போட்டுட்டு இதை நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இதே மாதிரி கையில் எடுத்து இது மேலே இப்படி போட்டு ஒரு சுருக்கு போட்டுடணும். அவ்வளோதான், கட்டியாச்சு. இதே மாதிரி தான் அடுத்தது அடுத்த குச்சி எடுத்துக்கோங்க. நூலுக்கு மேலே இந்த மாதிரி குச்சியை வச்சு ஒரு சுற்று சுற்றிட்டு டைட்டாக பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து அப்படியே அந்த குச்சிக்கு மேலே போட்டு ஒரு இழு இழுத்திங்கன்னா அந்த சுருக்கு விழுந்துடும். அதே மாதிரி தான் அடுத்ததும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது முத முதல்ல நம்ம கட்ட பழகுறோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பூவில் கட்டினீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நம்ம கற்றுக்க முடியாது. இந்த மாதிரி தொடப்பங்குச்சியை வச்சு நீங்கள் கட்ட பழகிட்டிங்கன்னா இது உங்களுக்கு ஈஸியாகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பூவில் வச்சு நம்ம கட்ட பழகிக்கலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதே மாதிரி தான் நீங்கள் இந்த மாதிரி குச்சி எடுத்துக்கோங்க. நூலுக்கு மேலே இந்த குச்சை வச்சு ஒரு சுற்று சுற்றி அப்படியே முடிச்சு போட்டுற வேண்டியது தான். இதே மாதிரி தான் அடுத்த தொடப்பங்குச்சியை நம்ம கட்ட பழக போகிறோம். நூல் எடுத்துக்கோங்க, அது மேலே குச்சை வச்சு ஒரு முடி பொடி போட்டு இதே மாதிரி போட்டிங்கன்னா முடிச்சு விழுந்துடுச்சு. ஸோ எல்லாமே இதே மாதிரி தான். இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு. இதே மாதிரி நம்ம கட்ட பழகலாம். இதில் ரெண்டு மெத்தட் இருக்குது. இப்போ வாங்க செகண்ட் மெத்தட் பார்க்கலாம். செகண்ட் மெத்தடுக்கு என்ன பண்ணணும்னா நூல் எடுத்துக்கோங்க, அது மேலே ஒரு குச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம அங்கே ஒரு முடிச்சு போட்டோம், இங்கே ரெண்டு வாட்டி சுற்றிட்டு அது மேலே போட்டு இழுத்திங்கன்னா முடி விழுந்துடும். அதே மாதிரி தொடப்ப குச்சி எடுத்துக்கோங்க, நூல் மேலே வச்சு ஒரு சுற்று சுற்றி ரெண்டு சுற்று சுற்றணும். சுற்றிட்டு மேலே போட்டு இழுத்திங்கன்னா உங்களுக்கு முடிச்சு விழுந்துடும். ஸோ நீங்கள் இந்த அது வந்து ஒரு முடிச்சு போட்டோம், நம்ம இது வந்து ரெண்டு முடிச்சு போட்டு பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு எது ஈஸியோ நீங்கள் அது பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் சேம் ப்ராசஸ், ரெண்டு முடிச்சு போட்டு இழுத்துடுங்க. அதே மாதிரி இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நூல் எடுத்துக்கோங்க, அது மேலே குச்சியை வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றி ரெண்டு வாட்டி நம்ம கையை இப்படி சுற்றிட்டு தொடப்பு குச்சி மேலே போட்டு ஒரு இழு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு முடிச்சு விழுந்துடும். ஸோ நீங்கள் தொடப்பு குச்சியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட்ட மொத முதல்ல நான் பழகுறேன் அப்படின்னா இதில் நீங்கள் கட்ட பழகிக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பூவில் ஈஸியாக வச்சு கட்ட பழகிக்கலாம். உங்களுக்கு வந்து பூ வந்து எந்த உட உடையாது. ஸோ உங்களுக்கு ஈஸியாகவும் வரும். முத முதல்ல கட்ட பழகுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் எல்லாமே. ஸோ இது வந்து செகண்ட் மெத்தட். நீங்கள் பாருங்கள், இதுவும் கட்டியாச்சு. இதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ அடுத்து பூவில் எப்படி கட்டுறது பார்க்கலாம். ஸோ நம்ம அதில் எல்லாம் கட்ட பழகிட்டோம் அப்படின்னா நம்ம இது மாதிரி பெரிய காம்பு உள்ள பூவில் கட்ட பழகிக்கிட்டால் தான் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது மல்லிப்பூலெல்லாம் கட்ட பழகிட்டிங்கன்னா அது வழுக்கி வழுக்கிட்டு விழுந்துடும், அதை நம்ம கட்ட பழக முடியாது. ஸோ இந்த மாதிரி முல்லைப்பூ, ஜாதிப்பூ இந்த மாதிரி க பெரிய காம்பு உள்ளதெல்லாம் கட்ட பழகிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நூல் எடுத்துக்கோங்க. இதில் காம்பு இப்போ மேலே ரெண்டு பூ எடுத்து வச்சுக்கோங்க, கீழே ரெண்டு பூ எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதே மாதிரி கை இதே மாதிரி பண்ணி ஒரு முடிச்சு போட்டுருங்க, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு இதே மாதிரி மேலே ரெண்டு பூ, கீழே ரெண்டு பூ, ஒரு சுற்று சுற்றிட்டு இதே மாதிரி ரெண்டு விரலுக்கு எதிரில் நூல் எடுத்து இந்த பூக்கு மேலே இப்படி போட்டு ஒரு இழு எடுத்துட்டிங்கன்னா அது முடிச்சு விழுந்துடும். அதே மாதிரி தான் அடுத்து மேலே ரெண்டு மேலே ரெண்டு பூ ரெண்டு பூ வச்சுட்டுங்க. நூலுக்கு மேலே வச்சாச்சு, ஒரு சுற்று சுற்றிடுங்க. அப்புறம் ஒரு முடிச்சு எடுத்து இப்படி மேலே பூக்கு மேலே போட்டு இழுத்திங்கன்னா முடிச்சு விழுந்துடும். அதே மாதிரி தான் நெக்ஸ்ட்டு மேலே ரெண்டு பூ, கீழே ரெண்டு பூ, ஒரு நூல் முடிச்சு போடுங்க. அதே மாதிரி இப்படி எடுத்து பாருங்கள், சேம் ப்ராசஸ். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி அதை கட்ட பழகிட்டிங்கன்னா அடுத்தடுத்து ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கே வந்துடும். நெக்ஸ்ட்டும் அதே மாதிரி தான். ஸோ இது வந்து நம்ம ரெண்டு மெத்தட் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் இப்போ முதல் மெத்தட் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்குறோம். ஸோ அதுதான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இதே மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் மேலே ரெண்டு பூ எடுத்து வச்சுக்கோங்க, நூல் மேலே வைக்கணும். அதே மாதிரி கீழே ரெண்டு பூ வச்சுட்டு ரெண்டு காம்புக்கு நடுவில் அந்த முடிச்சு போட்டுற வேண்டியதான். ஸோ மேலே ரெண்டு பூ வைங்க, நெக்ஸ்ட்டு கீழே ரெண்டு பூ வைங்க, ஒரு சுற்று சுற்றுங்க, அப்படியே எடுத்து இந்த முடிச்சு போட்டுருங்க. ஸோ இதே மாதிரி தான் சேம் ப்ராசஸ். நீங்கள் இந்த மாதிரி கட்டும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் கட்டும் போது இந்த மாதிரி பெரிய காம்புள்ள பூ வச்சு கட்ட ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு மெத்தட். இப்போ இது கட்டியாச்சு. இப்போ நம்ம செகண்ட் மெத்தட் இருக்குது, அது எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தொடப்பு குச்சியில் சொல்லி கொடுத்துருக்கேன் செகண்ட் மெத்தட். அதே சேம் ப்ராசஸ், அதே மாதிரி நம்ம பூவில் வச்சு இப்போ பார்க்க போகிறோம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நூல் எடுத்துக்கோங்க, அது மேலே ரெண்டு பூ, ஃபஸ்ட்டு ரெண்டு மேலே பூ, ரெண்டு பூ வந்து மேலே மேலே மேல் பக்கமாக இருக்க மாதிரி, காம்பு ரெண்டு பூ கீழே இருக்க மாதிரி வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு ரெண்டு வாட்டி நீங்கள் நூலை சுற்றணும். சுற்றி இந்த பூக்கு மேலே இப்படி போட்டு காம்பு இழுத்துட்டிங்கன்னா முடிச்சு விழுந்துடும். அதே மாதிரி தான் மேலே ரெண்டு பூ வச்சுக்கோங்க. அதே மாதிரி நூலுக்கு மேலே தான் மேலே ரெண்டு பூ வச்சுக்கோங்க, கீழே ரெண்டு பூ வச்சுட்டு அந்த ரெண்டு காம்புக்கு நடுவில் ஒரு சுற்று சுற்றிட்டு ரெண்டு வாட்டி நீங்கள் சுற்று சுற்றணும். ரெண்டு வாட்டி இப்படி சுற்றிட்டு அந்த பூக்கு மேலே அப்படி போட்டு ஒரு இழு எடுத்திங்கன்னா முடிச்சு விழுந்துடும். ஓகேங்களா? ஸோ இது அதே மாதிரி நெக்ஸ்ட்டு சேம் ப்ராசஸ், மேலே ரெண்டு பூ வச்சுக்கோங்க, கீழே ரெண்டு பூ வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு காம்புக்கும் நடுவில் ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே ரெண்டு வாட்டி நம்ம அந்த ரெண்டு வாட்டி சுற்றிட்டு பூக்கு மேலே அப்படி போட்டு ஒரு இழு எடுத்திங்கன்னா முடிச்சு விழுந்துடும். ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பட் ஆனால் உங்களுக்கு அது பண்ண ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும், செகண்ட் பண்ணும்போது கொஞ்சம் நூல் வந்து அதிகமாக செலவாகும். பட் ஆனால் ரெண்டுமே ஈஸி தான். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் முத முதல்ல நம்ம கட்ட போகிறோம் அப்படின்னா நீங்கள் தொடப்பு குச்சியை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அது நல்லா கட்ட பழகிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பூ வச்சு நீங்கள் கட்ட பழகிக்கலாம். இப்போ செகண்டும் முடிஞ்சிடுச்சு.